Hello viewers, இன்றைக்கி Hello Samayal நம்ம என்ன ரெசிபி பார்க்க போகிறோன்னா குடமிளகாயை வச்சு ஒரு கிரேவி ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். இப்போது குடமிளகாய் கிரேவி செய்கிறதுக்கு 2 மீடியம் சைஸ் குடமிளகாய் நான் எடுத்திருக்கேன். எடுத்து க்யூப் க்யூபாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ இதை வந்து ஒரு கடாயில் சேர்த்துட்டு ஒரு 3 டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துட்டு நல்லா வதக்கிக்கலாம். அந்த பச்சை ஸ்மெல் போகிற வரைக்கும் நம்ம நல்லா வதக்கணும். வதக்கும் போதே நம்ம வந்து ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். அப்போ நம்ம வதக்கும் போதே அந்த உப்பு வந்து குடமிளகாயில் ஆட் ஆயிரும். இப்போ சேர்த்தாச்சு, நல்லா பெரட்டிக்கலாம். இதோட பச்சை ஸ்மெல் எல்லாமே நல்லா போனதுக்கப்புறம் நல்லா வதங்கி வந்ததுக்கப்புறம் நம்ம இதை வந்து ஒரு பிளேட்டில் மாற்றி வச்சிடலாம். இப்போ இதே கடாயில் நம்ம ஒரு 3 டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ஒரு ஹாஃப் டீஸ்பூன் அளவுக்கு கடுகு, ஒரு ஹாஃப் டீஸ்பூன் அளவுக்கு சோம்பு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு கடுகு நல்லா உடஞ்சி வந்ததும் வெங்காயம் சேர்க்க போகிறோம். நான் வந்து இன்றைக்கி ஒரு பெரிய வெங்காயத்தை ரொம்ப குட்டி குட்டியாக கட் பண்ணி எடுத்திருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா பிரட்டி விட்டுறலாம். ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு அதுக்கப்புறமா 2 டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துட்டு அதோட பச்சை ஸ்மெல் எல்லாமே நல்லா போகிற வரைக்கும் நல்லா பிரட்டி விட்டுறலாம். நல்லா பிரட்டி விட்டாச்சு. இப்போ வந்து அடுத்து இதில் நம்ம தக்காளி சேர்க்க போகிறோம். நான் வந்து இன்றைக்கி 2 தக்காளி எடுத்திருக்கேன். ஒரு தக்காளி வந்து மிக்சி ஜாரில் போட்டு நல்லா பேஸ்ட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு தக்காளி வந்து கட் பண்ணி சேர்த்துருக்கேன். நம்ம மிக்சி ஜாரில் போட்டு பேஸ்ட் பண்ணி போட்டிருக்கோம் அப்படின்னா கிரேவி கொஞ்சம் கிடைக்கும், அதுக்காக தான். இப்போ போட்டுட்டு இப்போ முதல்ல தக்காளியை நல்லா வதக்கியாச்சு. இப்போ நம்ம மிக்சி ஜாரில் அடித்து வச்சுருக்க அந்த தக்காளியும் சேர்த்துட்டு நல்லா பரட்டி விட்டுடலாம். எல்லாத்தோட பச்சை ஸ்மெல் எல்லாமே போகணும். இப்போ பச்சை ஸ்மெல் எல்லாமே நல்லா போயிடுச்சு. இப்போ அடுத்ததாக நம்ம வந்து இதில் வந்து பொடி சேர்த்துடலாம். ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள், 1 டீஸ்பூன் அளவுக்கு மிளகாய் தூள், அரை டீஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா சேர்த்துட்டு நல்லா பரட்டி விட்டுடலாம். இதோட பச்சை ஸ்மெல் எல்லாமே போனதுக்கப்புறமா நம்ம வதக்கி வச்சுருக்க குடமிளகாய் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு ஒரு 5 நிமிஷம் நல்லா பரட்டி விட்டுட்டே இருக்கலாம். அதுக்கப்புறமா அரை டீஸ்பூன் அளவுக்கு மிளகுத்தூள் சேர்த்துக்கலாம். இப்போ கடைசியாக நல்லா பரட்டிட்டு நமக்கு கிரேவிக்கு தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். அந்த காய் மூழ்கிற அளவுக்கு நான் தண்ணி சேர்க்குறேன். அப்போ வந்து கொஞ்சம் திக்கான கிரேவி கிடைக்கும். நம்ம சாம்பார் சாதம் இல்லை தயிர் சாதம் அதுக்குன்னா வந்து சைட் டிஷ்ஷாக வச்சு சாப்பிடலாம், நல்லாயிருக்கும். இன்னும் கொஞ்சம் உங்களுக்கு கிரேவியாக வேணும், சப்பாத்தி அந்த மாதிரி சாப்பிட்ணும் அப்படின்னா இன்னும் கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கோங்க. அது எந்த அளவுக்கு உங்களுக்கு வேணுமோ அப்போ வந்து அடுப்பை ஆஃப் பண்ணிக்கோங்க. இப்போ வந்து உப்பு செக் பண்ணிக்கோங்க. உப்பு பத்தலை அப்படின்னா சேர்த்துக்கோங்க. அவ்வளோதாங்க. நம்ம கொஞ்சமாக கொத்தமல்லி மட்டும் வாசனைக்காக கொஞ்சம் லைட்டாக தூவிடலாம். இப்போ உங்களுக்கு எந்த அளவுக்கு கிரேவியாக வரணுமோ அந்த பதத்தில் நீங்கள் நிப்பாட்டிக்கோங்க, அவ்வளோதான். இப்போ பாருங்கள், குடமிளகா கிரேவி சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. நீங்கள் சப்பாத்தி இல்லை சாதம் எதுக்கு வேணால் வச்சு சாப்பிட்லாம், ரொம்ப நல்லாயிருக்கும். குடமிளகாயை வச்சு இந்த டிஃப்ரெண்ட்டான கிரேவியை ஒரு தடவை செஞ்சு பாருங்கள். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா Hello Samayal சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you friends.